வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சன் டைரக்டில் Zee Thirai வந்து ஆட் ஆன் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம DTH Tamil YouTube சேனலுடைய ஆஃபர்ஸு அப்புறம் டிஸ்கவுண்ட் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட ஃபோன் நம்பர் அப்புறம் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சன் டைரக்டில் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா Zee Thirai வந்து அவ்வளோவா வந்து ரொம்ப நாளாக வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த Zee Thirai வந்து எப்போ ஆட் ஆகும் எப்போ ஆட் ஆகும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அப்புறம் பாலிமரு மற்ற சில சேனல்லாம் வந்து இருக்குது, அது சன் டைரக்ட்லேயே வந்து இல்லை. ஆனால் இப்போ வந்து Zee Thirai வந்து ஆர்டர் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து எல்லாருக்கும் வருதான்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குலாம் வரல. இது 249 ரூபா பேக்குக்கு மேலே போகிறவங்களுக்கு இந்த இது வந்து ஃப்ரீயாக வந்து வருது. மற்றபடி பேசிக் பேக்கோ அல்லது ஜாய் பேக்கோ நீங்கள் போட்டு பார்த்துட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஆட் ஆன் தான் பண்ணுற மாதிரி வரும். ஆட் ஆன் பண்ணிங்கன்னா 10 ரூபா வந்து கூட வர மாதிரி இருக்கும். இது அலாக்காட்டையில் தான் வந்து வருது. கொஞ்சம் போக போக தான் தெரியும். இது ஏதாவது புது ஐடிஷன் போட்டாங்கன்னா அதில் வந்து வருதா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். சில பேருக்கு ஃப்ரீயாக வரலாம், சில பேருக்கு பே பண்ணுற மாதிரி வரலாம். அதனால் கொஞ்சம் ஒரு திங்கக்கிழமைக்கு அப்புறம் தான் தெரியும்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனால் இப்போ வந்து வந்துருச்சு. நீங்கள் வந்து சன் டைரக்ட் வச்சு பார்த்துட்ருக்கீங்கன்னா 69வது சேனல் நம்பரில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Zee Thirai வந்து காட்டும். சில பேருக்கு வந்து அமௌண்ட் கட்டுற மாதிரி வருது, சில பேருக்கு வந்து ஓடுது. நீங்கள் வந்து வச்சு பார்த்துட்டு கீழே வருதா வரலையான்னு சொல்லி சொல்லுங்கள். அதை பார்த்து பார்க்குறவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.